கோச்சாரத்தில் இவர்களுக்கு அந்த கோச்சாரத்தில் இவர்களுக்கு இந்த ஆதிபதிகளோட தொடர்பு இருக்கும்போது தான் ராஜினாமா பண்ணுவாங்க. வேலை இழப்பு, ராஜினாமா பண்ணுறது.
இவங்க வந்து மூணு அஞ்சு ஒன்பது இவங்களோட அதிபதி இல்ல.
பத்தாம் பாவத்துக்கு மூன்றாம் பாவம் எத்தனாம் பாவம்?
பத்தாம் பாவத்துக்கு அப்படி
அப்படிதான் கணக்கு. எல்லாருக்குமே அங்க
பத்தாம் பாவத்துக்கு மூன்றாம் பாவம் எத்தனாம் பாவம்?
ஆறாம் பாவம்.
எத்தனாம் பாவம்?
ஆறாம் பாவம்.
பத்தாம் உங்க தொழில் ஜாதகத்துல பத்தாம் பாவத்துக்கு மூணாம் பாவம் ஆறாம் பாவமா வருங்க. அஞ்சாம் பாவம் வந்து எட்டாம் பாவமா வரும்.
வருதா?
பன்னெண்டாம் பாவம்ங்கிறது ஒன்பதாம் பாவமா வரும். அவ்வளவுதான்.
அதுதான் இப்ப இதெல்லாம் பாவாத் பாவம். அதாவது எந்த வீட்டுக்கு நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும், எந்த வீட்டுக்கு பலன் பார்க்கறோமோ அந்த வீட்டை தான் லக்னமா வச்சுக்கணும்.
அதுதான் அப்ப வந்து சூரிய தேவன் சார் என்ன சொல்றாருன்னா, ஆக ஒரு பாவத்தின் பலனை அறிய அந்த பாவத்தை உதயமாக வை. அவ்வளவுதான். இதுதான் மந்திரம்.
நீங்க அடிக்கடி சொல்லி கொடுத்துருக்கீங்க.
இது போன கிளாஸ்லேயே என்ன சொன்னாங்க?
ஒரு பாவத்தின் பலனை அறிய அந்த பாவத்தை உதயமாக வை.
அவ்வளவுதான் மேட்ரு. நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லுவார். சொல்லுங்க.
நட்சத்திரம் மட்டும் இடம் வாங்குறது நிலாவெல்லாம் கண்ணுக்கு தெரியாது.
இடம் வாங்குறது போக்குவரத்து நாலாம் பாவத்துக்கு
நான்காம் பாவம். நான்காம் பாவத்தை உதயமா வச்சுக்க வேண்டியதுதான்.
சூரியன் சந்திரன் பார்க்கறது கண்ணுக்கு தெரியுது.
இந்த பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவமா வச்சுக்கோங்க.
பாதை பாதை பாதை
இதுக்கு எத்தனாம் பாவமா வரும்? ஆறாம் பாவமா வருமா?
கிரகங்களை வந்து
உங்களுக்கு இது எட்டாம் பாவமா வருமா? இது பன்னெண்டாம் பாவமா வருமா?
எந்த கிரகமா இருந்தாலும் அதுக்கு
இப்ப இது லக்னமா வச்சுக்கிட்டான். பத்தாம் பாவத்துக்கு இப்ப பலன் பார்க்குறான். இவர் வந்து ராஜினாமா செய்வாரா, வேலை இழப்பு ஏற்படுமா அப்படின்னு பார்க்குறோம். அப்ப பார்க்கும்போது இந்த இதுக்கு வந்து மறைவு ஸ்தானங்கள் மூணாம் பாவம், லக்னத்துக்கு மூணாம் பாவம்,
எடுங்க.
லக்னத்துக்கு மூணாம் பாவம் பத்தாம் பாவத்திலிருந்து எண்ணும்போது ஆறாம் பாவமா வரும். லக்னம் நம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம் பத்தாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமா வரும். பத்தாம் பாவத்துக்கு நம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவம் லக்ன பத்தாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் வருதுங்களா?
பன்னெண்டாம் பாவம்.
இங்க பாருங்க, சார் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இது நம்ம லக்னத்திற்கு
இது உதாரணம் பார்த்துக்குங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
என்ன எல்கேஜி ஸ்டூடெண்ட்.
இப்ப பாருங்க, இந்த பத்தாம் பாவத்தை பத்தி ஐயா கிளாஸ் இந்த பத்தாம் பாவத்துக்கு இதான் இந்த பத்தாம் பாவத்தை நீங்க லக்னமா எடுத்துக்கிட்டா இந்த பத்தாம் பாவத்துக்கு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது ஆறாம் பாவம்.
அது ஒரு விட இது ஒரு விட, அப்பதான் ரொம்ப
இந்த பத்தாம் பாவத்துக்கு ஏழு எட்டாம் பாவம். இந்த பத்தாம் பாவத்துக்கு இது பன்னெண்டாம் பாவம். இதுதான் சொல்றாரு.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான் மேட்ரு.
இது வந்து தீமைகளை செய்யும்.
ஆறு எட்டு பன்னெண்டு.
இது சூப்பரான ஒரு
சரிங்களா? அதே மாதிரி அப்புறம் எப்ப வேலை கிடைக்கும்னு சொல்லும் போது என்ன சொன்னாரு? திரிகோண பாவம்.
ஆமா.
அப்ப ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு சரிங்களா? அடுத்தது ஏழு எட்டு ஒன்பது, அடுத்தது மூணு பதினொன்னு. இப்படி ஞாபகம் வச்சுக்காரு. அப்ப ஒண்ணு ரெண்டு மூணு பதினொன்னாம் பாவம் இது. அப்ப இந்த பன்னெண்டாம் பாவம் மூணு.
மூணு மூணு.
அப்ப ஒரு பாவத்துக்கு திரிகோண பாவங்களோ மூணு பதினொன்று பாவங்களோ சுப பலன்களை கொடுக்கணும். ஒரு பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அசுப பலன்களை கொடுக்கணும் மனசுல வச்சுக்காங்க.
எட்டு, பன்னெண்டு. அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
இதுல வந்து இதுதான் இதுதான்.
இது
அதுல வந்து இதுல இன்னொரு சிறப்பான விதி என்னன்னா மூணு அப்படிங்கிறது ஒரு பொதுவானது. இது எப்பவுமே நீங்க ஒரு தனியா வச்சுக்காங்க. இந்த ஆறு எட்டு பன்னெண்டோட சனி சேரும் போது உறுதியான தீய பலன்களையும், இந்த ஆறு எட்டு பன்னெண்டோட குரு சேரும் போது மத்தியமான தீய பலன்களையும் கொடுக்கும். அது சிறப்பு விதி அதுல இருக்கு. அதுல ஒன்று அஞ்சு ஒன்பது இருக்கு இல்லைங்களா, அதோட குரு சேரும்போது மிக அ- அதிகமான சுப பலன்களையும், அதோட சனி சேரும்போது கொஞ்சம் மத்தியமமான சுப பலன்களையும் கொடுக்குறத.
இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்.
சூப்பர்.